தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழும் நம்ம மேக்னாவும் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. அந்த அர்ஜுனோட அனுப்புன ஆளுங்க தானே இவங்கன்னு சொல்லிட்டு மேக்னா ஷாக்காக இருக்காங்க. தமிழ் நீங்கள் யூட்டன் எடுத்து நீங்கள் போயிடுங்க, இவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனை எதுக்குன்றாங்க. உடனே தமிழ் வந்து எப்படி மேக்னா விட்டுட்டு போகிறது, நீங்கள் எனக்காக என் உயிரை காப்பாற்றுறதுக்காக உங்களுடைய கையில் வந்து காயப்படுத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இவங்களால தானே எல்லா பிரச்சனையும், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சரியான படம் அன்னைக்கு நான் புகட்டலை, அதனால இப்போ அவங்களுக்கு சரியான பகட்டம் நான் புகட்டணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கே போயிட்டு தமிழ் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மேக்னாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை தமிழுக்கு மட்டும் ஏதாவது ஆனால் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க. அங்கே தமிழ் போய் ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த வழியா வந்து வசுவும் நம்ம சரஸ்வதி வந்துட்டு இருக்காங்க. தமிழ் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் சரஸ்வதிக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. வசு அங்கே பார், அவர்கிட்ட யாரோ சண்டை போடுறாங்கன்றாங்க. சரஸ் இரு நான் போய் பார்க்குறேன்றாங்க. இல்லை வசு நானும் வரேன்றாங்க. இல்லை தேவையில்லாத உனக்கு எதுக்கு பிரச்சனை, நான் போறேன்னு சொல்லிட்டு அங்கே சரஸ்வதி போறாங்க. சரஸ்வதிக்கு ஏதாவது விபரீதம் நடக்குமா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.